ஹாய் மக்களே, உங்களோட வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 710 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க சவுத்தை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிமெண்ட் ரோட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 800 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பில்டர் தரப்புலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டியை ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து ஒரு சவுத் ஃபேஸிங்கில் இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் வந்து அழகாகவே பண்ணியிருக்காங்க. கேட்டும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்க. ஒரு சின்ன சைஸ் கார் பார்க்கிங், காரை நிறுத்தலாங்க. ஸோ ரஃப் டைல்ஸ் போட்டிருக்காங்க கீழே ஃப்ளோரிங்க்கு, அதுவும் நல்லா இருக்குது. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3D எலிவேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்பாட் பண்ணி ஒரு ஃப்ளோரல் டிசைன் அழகாக பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. படிக்கட்டுக்கு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்குது. சைக்கிள்லாம் இங்கே நிறுத்திக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு வந்து இன்வெர்டர் பாயிண்ட்டும் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. இங்கே தாண்டி வந்தீங்கன்னா இது வந்து கேட் வந்து சேஃப்டி கேட் போட்டிருக்காங்க. மெயின் டோர் வந்து நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுன்றதுனால மெயின் டோர் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. மெயின் டோர் வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ளே என்ட்ரான ஹால் தாங்க நீங்கள் பார்த்துட்டீங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 15 16ன்ற சைஸில் இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட்டாக அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு, அதுக்கு வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேருந்து உங்களுக்கு வியூ காட்டுறேன் பாருங்கள். ஹாலோட வியூ பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் அழகாகவே பண்ணி கொடுத்தாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் இன்னும் சூஸ் பண்ணல, நீங்கள் வேணால் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் கூட. பெட்ரூமோட டோரு பெட்ரூமில் ஒரு டபுள் கலர் ஷேடில் அழகாக வந்து உங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு 12ன்ற சைஸில் மேலே ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு 2-3 டேஸில் இப்போ ரெடி டு அதெல்லாமே ஃபினிஷ் ஆகிடும். இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ்லாம் அழகாக ரஃப் டைல்ஸு, சைடில் வந்து கிளாசி டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. 5க்கு 7ன்ற சைஸில் அந்த ரெஸ்ட் ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ மறுபடியும் ஹாலுக்கு வரும். ஹாலில் வந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சு அழகான ஒரு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 9.5ன்ற அளவுக்கு ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணுறது தான், இன்டீரியர் பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.